சிவபெருமானுக்கு உகந்த ஒரு இரவு எதுன்னா அது மகா சிவராத்திரி தான். விளக்கு ஏத்துறதான் சிறப்பு. மகா சிவராத்திரிக்கு விளக்கு ஏத்துவதுடைய சிறப்பு வேற எதுவுமே கிடையாது. சிவனும் பார்வதியும் இணைந்ததாக சொல்லப்படுறதும் மகா சிவராத்திரின்னு சொல்றாங்க. ஆனா எல்லாரும் சிவராத்திரி கண்ணு முழிச்சுட்டு நீ பூஜையை முடிச்சுட்டு இருந்துக்கோ, நல்லது நடக்கும். அந்த ஆறு கால பூஜையை முழுசா யாரு தன்னை வருத்தி கொண்டு அந்த ஒரே ஒரு நாள், அதனால்தான் அவருக்கு அபிஷேக பிரியர்னு பேரு.
மகா சிவராத்திரின்னு என்னன்ற ஒரு புரிதலே மக்களுக்கு மத்தியில் இருக்கு. மகா சிவராத்திரின்றது வந்து சிவனும் சக்தியும் இணைக்கின்ற இரவே சிவராத்திரின்னு சொல்றாங்க. இது உண்மையா?
இது வந்து எப்படின்னா, பொதுவாகவே இந்தியா பூரா ஒரு ஒரு இப்போ மகாபாரத கதையை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம தமிழ்ல வரும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணியிருப்பாங்க. வடநாட்டில் வேற டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பூரியில வேற மாதிரி இருக்கும். ஆனால் கரு ஒன்று தான், டிசைன் கொஞ்சம் கொஞ்சம் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி. சிவனும் பார்வதியும் இணைந்ததாக சொல்லப்படுறதும் மகா சிவராத்திரின்னு சொல்றாங்க. ஆனா அது ரொம்ப கம்மி கதை தான். அதிகமான கதைனா சிவபெருமானுக்கு உகந்த ஒரு இரவு எதுன்னா அது மகா சிவராத்திரி தான். ஒரு உகந்த இரவு. எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் வேணும் இல்லையா? இப்போ எனக்கு பிறந்த நாள்னு ஒரு நாள் வரும், அது எனக்கு ஒரு பெஸ்ட் அப்படின்னு எடுப்போம். சில பேருக்கு கல்யாணம் ஆன நாள் வந்து ஒரு பெஸ்ட்டாக கொண்டாடுவாங்க. அதுதான் பிறந்த நாள் கூட எனக்கு முக்கியம் இல்லைப்பா, எங்களுடைய திருமண நாள் எனக்கு ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு சொல்றவங்க. சில பேர் என்ன தெரியுமா, தன்னுடைய முதல் குழந்தையோடைய பிறந்த நாள் மட்டும்தான் கிராண்டா கொண்டாடுவாங்க. அது ஒரு கோணம்னு நம்ம சொல்றோம். அதே மாதிரி இது வந்து ஒரு அவருக்கு பிடித்தமான உகந்த ஒரு திருநாள்னு சொல்றோம். அதுதான் அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி இணைந்தது அப்படின்றது மட்டும் இல்லை. ஆனா அப்படி ஒரு கதையும் இருக்கு. இன்னும் 2-3 கதை இருக்கு. இவர் அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு தன்னை வழிபடக்கூடிய அனைவருக்கும் காட்சியும் பலமும் பணமும் கொடுக்கறதாகவும் ஒரு கதை இருக்கு. அன்னைக்கு சிவராத்திரி அன்னைக்கு யாரெல்லாம் கண்ணு முழிச்சு முழுசா என்னுடைய அந்த 6 கால பூஜைன்னுவாங்க, அந்த 4 கால பூஜை, 3 கால பூஜை, 6 கால பூஜை, அதிகபட்சம் 6 கால பூஜை.
ஆறு கால பூஜை.
அந்த 6 கால பூஜையை முழுசா யாரு தன்னை வருத்தி கொண்டு அந்த ஒரே ஒரு நாள் ஒரு இரவுக்கு மட்டும் வருத்திக்கணும். வருஷம் ஃபுல்லா வருத்திக்காத, நைட்டு பூரா கண்ணு மொழி சாப்பிடக்கூடாதுன்னு கூட அவர் சொல்லலை. ஒவ்வொரு கால பூஜைக்கும் சாப்பிடலாம், பிரசாதம் கொடுப்பாங்களே அதை சாப்பிட்டுக்கலாம், சாப்பிடாதன்னு சொல்லலை. கண்ணை முழித்து விடியும் வரை ஒரு இரவு பூரா பகலாக நினைத்து யாரு அன்னைக்கு விடிஞ்சு 6வது கால பூஜையை வந்து யார் முடிக்கிறாங்களோ அவர்களுக்கு 3 வரம் கொடுக்குறாரு. சிவபெருமானை காணுதல் வரம். காணுதல்னா அவரை நீ பார்க்கலாம், அன்னைக்கே இல்லை, அதுக்கப்புறம் கண்டிப்பா ஒரு நாள் காட்சி கொடுப்பார்.
எந்த ரூபம்னு தெரியாது, நீங்க புரிஞ்சுக்கணும். அது ஒண்ணு கொடுக்குறாரு. அவங்களுக்கு ஆயுள் ஆரோக்கியத்தை கொடுக்குறாரு. அடுத்தது பண பலத்தை கொடுக்குறாரு. இந்த 3 பலத்தை கொடுக்குறாரு. அப்படிதான் அந்த இரவை சொல்றாங்க நிறைய இடத்துல. அதை கூட நிறைய இடத்துல சொல்லலை, அது கதையில இருக்கு. எல்லாரும் சிவராத்திரி கண்ணு முழிச்சுட்டு நீ பூஜையை முடிச்சுட்டு இருந்துக்கோ, நல்லது நடக்கும். இது ஒரு விஷயம். இது அவருடைய கதை வரலாற்றுல இருக்கு. பொங்கலுக்கு ஆரம்பிக்கும் மகர சங்கராந்தி என்ன சொல்லுவாங்க இல்லையா, அது சங்கராந்தி.
மகர சங்கராந்தி.
அதுக்கு ஆரம்பிச்சு ஏன் அதுல போய் முடிக்கிறாங்க அப்படின்னா, இது ஒரு பெரிய ப்ராசஸ். நதிக்கு நதி, புண்ணியத்துக்கு புண்ணியம், இது எல்லாம் முடிச்சு மகா சிவராத்திரியும் முடிச்சு வெளியில வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய இறைவனுக்கு சமமா நினைக்கப்படுறாங்க. அவங்கெல்லாம் இறைவனுக்கு ஈடானவர்கள்னு சொல்லப்படுறாங்க. அதனாலதான் அதை முடிச்சு அந்த மகா சிவராத்திரி பூஜையை முடிஞ்ச உடனே சிவ பூஜை முடிஞ்சிடும். இதுல இன்னொன்னு வடநாட்டுல ஒரு தத்துவம் வச்சிருக்காங்க, இங்க இல்ல. இந்த பனி முடியறது, இப்ப இங்க வந்து பனி கம்மி தெரியும் இல்லையா அந்த. ஆனா டெல்லி, ஹரித்வார், ரிஷிகேஷ் இந்த இடங்களெல்லாம் பாருங்க, பனி ரொம்ப அதிகமா இருக்கும். நீங்க நியூஸ்ல கூட பார்க்கலாம். டெல்லியில பாருங்க, ஆக்சிடென்ட் ஆகுது, காலையில பார்த்தா ஒரு 10 வண்டி இடிச்சு நிற்கும். இந்த பனியில வண்டி தெரியாது. இந்த பனி கரெக்டா சிவராத்திரி முடியும், கரெக்டா சிவராத்திரி முடியும். சரி, இது என்ன? இந்த மாதிரி விரதம் இருக்கிறவங்களுக்காகவும் சாதுக்கள் பயங்கரமான கடுமையான விரதம் இருக்கிறதுக்கு ஒரு குளிர்ச்சி வேணும் இல்லையா, அந்த குளிர்ச்சி அது கொடுக்கறதான் மகா சிவராத்திரியோட அந்த விரதங்கள் முடியுதுன்னா அதனோட பனி போயிடும்னு ஒரு நம்பிக்கை. இதுக்கு இப்படி ஒரு கதை அங்க சொல்லப்படுறது. இங்க அப்படி கிடையாது. பொங்கலுக்கு நம்ம தனியா பூஜை முடிச்சுக்கிறோம், அதோட நம்ம அப்படியே விட்டுட்டு மகா சிவராத்திரிக்கு தனியா ஒரு நாள் பூஜை பண்றோம். அங்க எப்படின்னா மகா சிவராத்திரிக்கு முன்னாடி 7 நாள், 3 நாள் முக்கிய பூஜை, மகா சிவராத்திரிக்கு பூர்ண பூஜை. விடிஞ்சா பண்ணு, விடியவாங்க இல்லையா, அந்த விடியும் போது மடிச்சுட்டு சூரியனை பார்ப்பாங்க. அந்த சூரியனை, அதான் சந்திர பூஜை, சூரிய பூஜை. நான் கூட மகா சிவராத்திரி இதுக்கு கும்பமேளால ஆரத்தி பண்ணியிருக்கோம். சூரிய ஆரத்தியும் உண்டு, சந்திர ஆரத்தியும் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் பெரும் பாக்கியம், எல்லாருக்கும் வராது, நமக்கு வந்தது. அதை பண்ணும். அதே மாதிரி அதை முடிச்சு சூரியனை பார்த்தாச்சுன்னா அத்தனை யோகத்தையும் கண்டுனதாக கணக்கு. அதனால தான் மகா சிவராத்திரி இன்னும் நிறைய நாம சொல்லலாம். அன்னைக்கு வந்து விளக்கேத்தி வழிபட்டா எவ்வளவு சிறப்பு, என்ன நல்ல பலன் வேணும். நான் வேணா இதுல கூடுதலா அந்த விஷயத்த சொல்லலாமா உங்களுக்கு?
சொல்லுங்க குருஜி.
அவங்க பிரயோஜனமா இருக்கும். அதாவது கும்பமேளா பத்தி நிறைய சொல்லிட்டேன். நீங்க கும்பமேளா போலனாலும் அந்த தண்ணியை எடுத்து வீட்டுல இருக்கிற தண்ணியை சூரிய ஒளி காட்டி பண்ணிடுங்கன்ட்டேன், கும்பமேளா கணக்கடிச்சிடும். அதே மாதிரி மகா சிவராத்திரிக்கு பலன் வேணும்னா கண்ணெல்லாம் முழிக்கிறோம், நம்ம பிரசாதம் கொடுக்குறோம், ஆரத்தி பண்றோம், பூஜை எல்லாம் இருக்கும். ஏதாவது ஒரு பழைய காலத்து சிவன் கோயில்களுக்கு ஒரே ஒரு லிட்டர் இழுப்பெண்ணெய் வாங்கி கொடுத்துருங்க. 1 லிட்டர்ல நீங்க ஒரு டின்னு வாங்கி கொடுங்க, 100 வாங்கி கொடுங்க, உங்க பண சௌகரியம். அதை வந்து தானமா கொடுத்துருங்க ஒரு சிவன் கோயிலுக்கு.
இலுப்பை மரத்தோட எண்ணெய்ங்களா குரு?
இலுப்ப எண்ணெய், எண்ணெயில முக்கியம் இதுதான். நீங்க எந்த எண்ணெய் கொடுத்தாலும் விளக்கேறி தான் போகுது. இலுப்ப எண்ணெய் கொஞ்சம் கூடுதல் விசேஷம். ஊருங்களில் இலுப்ப நெய்யின்னு பேர் அதுக்கு, பலகாரமே சுடுவாங்க. இங்கதான் அதை ஒதுக்கி வச்சிருக்கோம். அந்த இலுப்ப எண்ணெயை 1 லிட்டர் உங்களா வேணாம் ஐயா, பணமே இல்லையா, 100 கிராம் வாங்கியா, நாட்டு மருந்துகளை சின்ன 100 டப்பாலாம் விக்கும். ஒரே ஒரு சிவன் கோயில்ல கொடுத்துட்டு வந்துரு, அப்படியே ஓராண்டு கால பலன் கிடைச்சிடும். விளக்கு ஏத்துறதான் சிறப்பு. மகா சிவராத்திரிக்கு விளக்கு ஏத்துவதுடைய சிறப்பு வேற எதுவுமே கிடையாது. நீங்க விளக்கு ஏத்துங்க, எண்ணெய் வாங்கி கொடுங்க, டின்னு கூட வாங்கி கொடுங்க, அத்தனை பலனும் வந்துடும். நீங்க கண்ணு முழிச்சிங்கனாலும் சரி, நீங்க முழிக்காம தூங்கிட்டாலும் சரி, இந்த எண்ணெயை வாங்கி கொடுத்துட்டு கம்முன்னு உட்காந்துருங்க. அதோடைய அந்த விளக்கு, அந்த எண்ணெயை ஊத்தி எந்த இடத்துல விளக்கு ஏத்தி அந்த விளக்கு ஒளியில 4 மனிதர்களும் 4 ஜீவராசிகளும், 4 மனுஷன் மேல அந்த ஒளி படணும். 4 ஜீவராசிகள், ஆடு மாடு கொசு எதுனாலும் ஜீவராசினா எல்லாம் தான். ஈ எறும்பு 4 பேர் மேல பண்ணணும். 4 மனிதர் மேல, 4 ஜீவராசிகள் மேல. இந்த 4 to 4 இந்த 2 பட்டுட்டா இதுக்கு அடுத்ததாக விக்கிரகங்கள், சாமி போட்டோ இல்ல விக்கிரகங்கள் மேல, ஆன்மீக தொடர்புடையது மேல, இல்லைன்னா பசுமாட்டு மேல பட்டுட்டால் நீ 12 சிவராத்திரிகளுக்கு செய்ய தேவை. 12 சிவராத்திரினா 12 வருஷம். ஒரு மாமாங்கத்துக்கு நீ பூஜையே பண்ண வேணாம், பண்ணணும், ஆனா இதை பண்ணிட்டு உட்காராதீங்க அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. எப்பேற்பட்ட விஷயம் யாராவது சொல்லியிருக்காங்களா? இதெல்லாம் இருக்கு. அந்த காலத்துல எல்லாம் இப்படிலாம் செஞ்சுதான் நிறைய டேக் பண்ண நம்ம வந்து பலனை எடுத்தோம். ஆனாலும் கண்ணு முழிச்சு செய்யறதும் சிறப்பு. இது மாதிரி செய்யுங்க, இன்னும் பலன்கள் கிடைக்கும். அதாவது கடன் நிவர்த்திக்கு இதுல ஒண்ணு கொடுத்துருக்காங்க மகா சிவராத்திரிக்கு. இது நான் எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ போறேன், பரவாயில்லையா?
பரவாயில்ல குருஜி, சொல்லுங்க குருஜி.
எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறச்சே எல்லாமே நம்ம சொல்றது சிறப்பு. இந்த கடன், அதாவது மனித வாழ்க்கையில, அதாவது இறை வாழ்க்கையிலையும் சொல்லியிருப்பாங்க. கடன் அப்படின்னா எல்லாரும் நினைக்கிறாங்க பணக்கடன், அதான் கடன் வாங்கிட்டோம், ரூபா கடன் வாங்கிட்டோம், அதுதான் கடன் சொல்றோம் இல்லையா? கடன் அப்படிங்கிறது நம்மளுடைய புராணத்துல வரலாறுகள்ல பணத்தை குறிப்பிடவே இல்லை. காலப்போக்குல அதுக்கு அந்த பேரை வச்சுக்கிட்டோம் நம்ம. கடன்றது எதுன்னா செய்முறையை தான் கடன்னு பேரு. செய்முறைன்னு சொல்லுவாங்க தெரியுமா? என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணாம உட்காந்துருக்கோம் அப்படின்றதும், இன்னொருத்தருக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு கடமையை செய்யலைன்னா அதுக்கு பேர் கடன்.
செய்முறைகள்.
இப்ப அம்மா அப்பாவை காப்பாத்தலன்னா அது கடன். அக்கா தங்கச்சியை கட்டி கொடுக்காம வச்சுன்னுக்குறோம் இன்னைக்கும் சுயநலமா அப்படின்னா அது கடன். அது கடன்ல இருக்கு. செய்முறையை தான் கடன் சொன்னாங்க, பணத்தை கடன் சொல்லலை. இன்னைக்கு அதெல்லாம் மாத்தி பணம் கடன். இந்த மாதிரி கடன்கள் இப்ப பண கடன் நம்ம எடுத்துக்கலாம். இந்த கடன் தீர்றதுக்கு, செய்முறை கடன் தீர்றதுக்கு, நமக்கு ஒரு கல்யாணம் ஆகல, இல்ல ஒரு கம்பெனி வைக்கணும், இல்ல ஒரு விஷயத்தை செய்யணும், இல்ல யாருக்கும் நல்லது பண்ணணும், இல்ல அம்மா அப்பாவை காப்பாற்ற முடியாம இருக்கிறோம், இதெல்லாம் கடன். இன்னைக்கு பண கடன், லோனையும் எடுத்துங்க, லோன் எடுத்துங்க, கடன் எடுத்துங்க, வீட்டு கடன், அப்புறம் யூனிட் ஏதாவது வாங்குற கடன், கார் வாங்குற கடன், இந்த மாதிரி எந்த கடனாக இருந்தாலும் அந்த கடன் தீர்றதுக்கு மகா சிவராத்திரிக்கு ஒரு அற்புதமான விஷயம் வச்சிருக்காங்க. அதெல்லாம் யாராவது சொல்லணும், சொன்னாதானே தெரியும். போனா பலன், போனா பலன், போய் கண்ணு முழிச்சு நம்ம பூஜை பண்றோம், பலன் தான் இல்லைன்னு இல்லை. தாற்பயம் அறிந்து தெரிந்து செய்யப்படுறதுக்கு மட்டுமே முழு பலன், இல்லைன்னா பலனே
இப்படி சொன்னக்கூடிய கடன்கள்லாம் தீரத்துக்கு என்ன குருஜி பண்ணணும் மகா சிவராத்திரிக்கு?
ஒண்ணும் இல்லை. ரொம்ப ரொம்ப எளிமையானதான் சொல்லியிருக்காங்க, கஷ்டமானதே சொல்லலை. அதாவது இனிப்பு பலகாரம், வெல்லம் கொண்டு, வெல்லம் இருக்கு இல்லையா, வெல்லம் கொண்டு தேனை கொண்டு இதை வச்சு ஏதாவது ஒரு பலகாரம் சுட முடியும் அப்படின்னா அதுல பலகாரம் செய்யுங்க. வெல்லத்தை வச்சு நிறைய சொல்லலாம், நிறைய இருக்குது, என்னென்னோ இருக்கு, டக்குன்னு சொல்ல வரல, இருக்கு.
அதிரசம் பண்ணலாம்.
இந்த பலகாரங்கள் வந்து வெல்லத்தை வச்சு செய்யலாம் இல்லையா, தேனை கலந்து செய்யுங்க. தேன், அதாவது உலகத்திலே எச்சில் பட்ட மகா பிரசாதம் எதுனா தேன் மட்டும்தான். தேனு வந்து சுத்தமானது இல்லை, எச்சி. நம்மெல்லாம் ஒரு விஷயம் சாமிக்கு செய்யறோம்னா துணியெல்லாம் கட்டிக்குவோம், எச்சி பற்றக்கூடாதுன்னு. எச்சியே ஒரு பிரசாதமா இருக்குன்னா தேன் மட்டும்தான் உலகத்துல. எச்சில் பிரசாதம் மகா பிரசாதம்னு பேரு. எச்சில் பிரசாதம் தேன். ஏன் தேனுக்கு எச்சில் பிரசாதம்னா, தேனீக்கள் வந்து அதை கொண்டு வரதுக்கு கையை கரண்டி பாத்திரம்லாம் யூஸ் பண்ணாது, வாயில வச்சு ஒரு பூல போய் உறிஞ்சி தேனை வாயில வச்சு கொண்டாந்து கூட்டுல எடுத்துட்டு வந்து அதை உமிழ்ந்து சேர்த்து வைக்கும். அதான் எச்சில் பிரசாதம் மகா பிரசாதம். அப்படிப்பட்ட எச்சிலே ஏற்றுக்கொண்டவர் சிவபெருமான். அது அதனால்தான் அவருக்கு அபிஷேக பிரியர்னு பேரு. அவருக்கு அதுல அபிஷேகம்னா ரொம்ப ஆனந்தம் கொள்வார் அப்படிங்கிறது. அதையே பிரசாதமா, எச்சியே பிரசாதமா ஏத்துக்கிட்டவர் அவர் தான். அதே மாதிரி கண்ணப்ப நாயனார் கூட வந்து மாமிசம் வச்சதாக வரலாற்று கதைகள் சொல்லுது.
மான்கறி.
ஆமா, அவர் வாயில தண்ணி கொண்டாந்து இவர் மேல உமிஞ்சதாகவும் சொல்லப்படுறது. அன்போட செஞ்சா நான் ஏத்துக்கிறேன்னு அவர் தயாரா தாங்கிறாரு. நம்ம வந்து அந்த அன்போட செய்யறோமான்றதுதான் பிரச்சனை. சரி, விஷயத்துக்கு வருவோம். தேனாலையும் வெள்ளத்தினாலையும், வெள்ளம் வெள்ளம்னு சொல்றோமே, ஏன் அந்த வெள்ளத்தை பிரதானம் பண்ணாங்கன்னா கரும்புல இருந்து வந்தக்கூடியதுதான் அது. கரும்பு என்னன்னா ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விருட்சம்.
ஞானத்தை.
விருட்சம்னா அது ஒரு மூலிகை, இயற்கை, செயற்கை கிடையாது, இயற்கையில வரக்கூடிய அப்படி வருது. அதுதான் பட்டினத்தார அது இல்லாம இருக்க மாட்டாரு.
காமாட்சியம்மன், காளிகாம்பாள்.
காமாட்சியமும் பாருங்க, கரும்பு வச்சிருப்பாங்க அதுல. அதனாலதான் அந்த வெள்ளத்துக்கு மரியாதை. வெள்ளத்துல தேனிட்டு வெல்லமும் தேனும் கலந்து நீங்க ஒரு பிரசாதம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பிரசாதத்தை மூன்றாவது மனிதர்கள், அதாவது உங்களுக்கு உங்க அம்மா அப்பா தம்பி தங்கைகள் சொந்தக்காரனுக்கு இல்லாம மூஞ்சி தெரியாத முகம் தெரியாதவர்கள் அந்த பலகாரத்தை மரியாதையுடன் வழங்கினால் அவர்கள் அதை உண்ணால சாப்பிட்டாங்கன்னா உன்னுடைய கடன் அடைந்து விடும்னு சொல்லியிருக்காங்க.
சிவராத்திரி அன்னைக்கு இதை பண்ண
சிவராத்திரிக்கு செய்யணும். இவ்வளவு எளிமையா சொல்லியிருக்காங்க. ஒரு பெரிய கடனை, பணக்கடன்றது இப்ப சமீப காலம், பழசுன்னு எடுத்துக்கணும் நான் சொன்னேன் இல்லையா, அந்த கடன்.
முறை.
இந்த கடனை அடைக்கிறதுக்கு இதுக்கும் பணம் வேணும்ல, இதை அடைக்கிறதுக்கு மகா சிவராத்திரி அன்று தானமாக கொடுக்கணும். ஒரு வாழை இலையில வச்சு, ஒரு சின்ன ஒரு தொன்னையில வச்சு எதுலையாவது வச்சு அவங்களுக்கு கொடுத்து அதை சாப்பிட்றத ரசிச்சிங்கன்னா உங்களுக்கு கடன் அடையும். இதை செஞ்சு பாருங்க இந்த வாட்டி. அடுத்த மகா சிவராத்திரிக்கு இது நடந்ததா இல்லையான்னு நீங்க பாப்பீங்க. இன்னும் நிறைய இருக்குது, அப்புறம் அப்புறம் பேசுவோம்.